அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்று செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் பற்றி தாங்க சொல்ல போகிறேன். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது தான். இருந்தாலும் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு இல்லையா? அப்படிப்பட்ட அந்த சிறப்பான மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறது அதிசிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் பௌர்ணமி அன்று இந்த பிரபஞ்சமானது நிறைய நேர்மறை ஆற்றல்களை நிலவிடமிருந்து பெறப்படுது அப்படின்னே சொல்லலாம். சாதாரண நாட்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகளில் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் அதிக பலன்கள் கிடைக்கும். மேலும் அது சின்ன அளவில் இருந்தாலும் நல்ல ஃபாஸ்டான ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவே இந்த ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது தனிச்சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுதுங்க. பௌர்ணமி அப்படின்னாவே பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாளாக கருதப்படுது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்கு உரிய நாள். மேலும் இந்த ஆடி பௌர்ணமி இந்த முறை நமக்கு ஞாயிற்றுக்கிழமை வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது சனிக்கிழமையே வந்துட்டு தொடங்குது, ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து முடியுது. எந்த நேரம் தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் 20ஆம் தேதி மாலை 6:10 பௌர்ணமி திதி வந்து தொடங்குதுங்க. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 21ஆம் தேதி மாலை 4:51 அப்படிங்கும்போது முடியுது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த 2 நாளில் எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 நாள்லையுமே தாராளமாக செய்யலாம். சனிக்கிழமை மாலை நேரத்துலையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமையும் வந்துட்டு செய்யலாம். 2 நாளுமே பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த நாளாகவே இருக்குது. அதனால் 2 நாளில் உங்களுக்கு எப்போ வந்து வசதிப்படுதோ அந்த நாளில் வந்துட்டு செய்யுங்க. மேலும் இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு ஆடி பௌர்ணமி ஹயக்ரீவர் வழிபாட்டுக்குரிய நாளாகவும் வருது. ஆடி தபசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது கோமதி அம்மன் ஒற்றை காலில் நின்று தவம் இருந்த நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சிவபெருமான் வந்து சங்கர நாராயணராக காட்சி அளித்த ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது குரு பூர்ணிமா அப்படின்னும் வந்து சொல்லலாம். இத்தகைய சிறப்புகளோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஆடி பௌர்ணமி நாளில் நமக்கு ஒரே கல்ல 5 மாங்காய்னு சொல்லக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான சிம்பிளான பரிகாரம் வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது செய்வதன் மூலமாக இப்போ உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்க, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, எப்போ பார்த்தாலும் கேம்ஸே விளையாடுறாங்க, அதே மாரி ஏதாவது படித்தாலும் சீக்கிரம் மறந்துடுறாங்க அப்படிங்கும்போது நல்ல ஞாபக சக்தியை அதிகரித்து மார்க் அதிகமாக வருவதற்கும், வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி கணவன் மனைவி ஒத்துமையாக இருப்பதற்கும், கடன் பிரச்சனை தீர்வதற்கும், பணம் சேருவதற்கும், மனம் நிம்மதியடைய, பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடையன்ட்டு இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி நிறைய பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக வந்து இது அமைஞ்சிருக்குது. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பௌர்ணமி திதி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால சனிக்கிழமை செய்கிறவங்க மாலை 6:10 மேலே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:51 முடியுதே, ஒரு நாங்கள் வந்து நைட்டு வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஏன்னா ஜோதிட சாஸ்திரப்படி எந்த திதி காலையில் இருக்கோ அந்த திதி அன்னைக்கு நாள் முழுவதுமே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நான் முன்பே சொன்ன மாதிரி 2 நாளில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் வந்து செய்யலாம். நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ, யாருக்கெல்லாம் அதிலிருந்து விடிவு காலம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அடுத்து வழக்கமாக கேட்குற ஒரு கேள்வி வந்து கேட்பீங்க, பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னுட்டு. இப்போ வந்து நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க அப்படிங்கும்போது பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு மனதார அம்பிகையும் சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்ச பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒருவேளை நீங்கள் பீரியட்ஸாக இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஹாலில் உட்காந்து நான் மேலே சொன்ன அந்த தெய்வங்களை எல்லாம் மனதார வந்து நினச்சிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஏன்னா இது மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்னே தெரியாது. அதனால் பீரியட்ஸ் எல்லாம் காரணமாக வச்சு நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதே போல் ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறவங்க, நாங்கள் வந்து அசைவம் வந்து செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம் செய்யலாமா அப்படின்னு வந்துட்டு கேட்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அசைவம் காலையில் எடுத்து செய்கிறீங்க அப்படின்னா செய்யறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிருங்க. இல்லைன்னா சாப்பிட்ட பிறகு குளிச்சுட்டு வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மொத்தத்தில் யாருமே இதை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதே சமயத்தில் பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரமாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். சரி, இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளரோ இல்லை ஒரு சொம்போ வந்துட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து காப்பராக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நல்லதாக வந்துட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு நீங்கள் சுத்தமான குடி தண்ணீர் வந்து பிடிங்க. நீங்கள் எந்த தண்ணீர் குடிப்பீங்களோ அந்த மாதிரி நல்ல பியூரான வாட்டராக வந்துட்டு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதில் முதல்ல வந்துட்டு நீங்கள் 2 ஏலக்காய் வந்து போடுங்க. இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள், பணவரவை ஈர்த்து தரக்கூடிய பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல விதைகள் எல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக பார்த்து 2 வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்து ரெண்டே ரெண்டு கிராம்பு வந்து போட்டுக்கோங்க. இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்கக்கூடியது. அதனால 2 கிராம்பு வந்து போடுங்க. மொட்டுக்களோடு இருக்கிற கிராம்பை பார்த்து போடுங்க. அடுத்து 1 ரூபாய் நாணயமோ இல்லை 5 ரூபாய் நாணயமோ, சாய்ஸ் வந்து உங்களுடைய இதுதான். எது இருந்தாலும் சரி, அதை முதல்ல நல்லா தண்ணீரில் கழுவிட்டு அதன் பிறகு இந்த தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் போடுங்க. அதன் பிறகு ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து அதில் நுணுக்கி பவுடர் மாதிரி வந்து போட்டுக்கோங்க.
அடுத்து துளசி இலை கிடச்சிச்சு அப்படின்னா துளசி இலை வந்து நீங்கள் இந்த தண்ணீரில் வந்து போடுங்க. துளசி இலை எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கு பதிலாக வந்து வெற்றிலை வந்து போடுங்க. இது ரெண்டை தவிர வேறு எதையும் பயன்படுத்தாதீங்க. கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டு தான் ஆகணும். மொத்தம் வந்து இதில் 5 பொருட்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ டம்ளர் எடுத்திருந்தாலும் சரி, சொம்பு எடுத்திருந்தாலும் சரி, அதில் நிறைய வந்து தண்ணீர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி, அதாவது ஈஸ்ட் டைரக்ஷன் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துட்டு இந்த சொம்பையோ டம்ளரையோ உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு என்னென்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அது எல்லாத்தையுமே வந்து சொல்லலாம். நான் ஒவ்வொரு பரிகாரத்துக்கு வந்து ஒன்று ஒன்றா கேளுங்க, அப்போ தான் சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் எத்தனை வரம் வேண்டுமானாலும் கேட்கலாம். அதுவும் இந்த பௌர்ணமி நிலவுக்கும் நீருக்கும் வந்து நிறைய தொடர்பு உண்டு. எப்போவுமே இந்த பௌர்ணமி நாளில் தான் கடல் அலைகள் வந்து அதிகமாக மேலெழும்பும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் நம்மளுடைய சேனலில் எப்போதுமே தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு சொல்லிடுவேன். அதனால நீங்கள் கையில் இந்த தண்ணீரை வச்சுட்டு என்ன கேட்டீங்கன்னாலும் அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நீங்கள் கேட்கறது எல்லாத்தையுமே உட்கிரகிக்கக்கூடிய சக்தி இந்த தண்ணீருக்கு உண்டு. அதனால் அப்படியே மனதார அமைதியாக உக்காந்துட்டு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் கேளுங்க. இந்த நேரத்தில் டிவி பார்த்துக்கிட்டு, மொபைல் பார்த்துக்கிட்டு, யாருக்கூடயும் பேசிக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. மனசை அமைதியாக வச்சுட்டு செய்யக்கூடிய பரிகாரத்தில் கவனம் வச்சுட்டு தான் நீங்கள் கேட்கணும். ஒரு 10 நிமிடம் வந்து இது அப்படியே இருக்கட்டுங்க. அதன் பிறகு இதை ஒரு சின்ன டம்ளரில் வந்துட்டு மாற்றிக்கோங்க. கொஞ்சம் மாற்றிட்டு இப்போ உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்க, அவங்க படிப்பில் வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த தீர்த்தத்தை வந்து நீங்கள் கொடுங்க. ஒவ்வொரு முழுங்காவது வந்துட்டு அவங்களுக்கு கொடுங்க. கட்டாயம் வந்து கொடுங்க. நீங்களும் குடிங்க, உங்கள் கணவருக்கும் கொடுங்க. அவசியம் வந்து இதை பண்ணிடுங்க. மீதி தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து குடிங்க. ஏன்னா நமக்கு மீதி தண்ணீர் வந்து தேவைப்படுது. இப்போ இந்த மீதி தண்ணீரை உங்கள் வீட்டில் ஜன்னல் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வந்துட்டு நிலவின் ஒளி படுற மாதிரி வச்சுருங்க. ஏன்னா இப்போ மழைக்காலமாக இருக்குது. நான் ஆக்சுவலாக வந்துட்டு உங்களை வந்துட்டு மொட்டை மாடியில், பால்கனியில் இந்த மாதிரி தான் வந்து வைக்க சொல்லுவேன். இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நீங்கள் ஜன்னல் ஓரத்துலேயோ இல்லை வாசப்படியிலையோ கூட வைக்கிறது நல்லது. மொத்தத்தில் அந்த நிலவினுடைய வெளிச்சமும் அதனுடைய ஈர்ப்பு சக்தியும் இந்த தண்ணீரில் விழுந்துச்சு அப்படின்னாவே போதும். அதனால் நீங்கள் தாராளமாக வந்து ஜன்னல் ஓரமோ வாசல்லையோ வந்துட்டு வைங்க. நிலவு தெரியல, அது வெளிச்சம் வரல அப்படின்ட்டுலாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணி அப்படியே வச்சுடுங்க, அவ்வளவே தான். நாள் முழுவதும் அது வந்து அப்படியே இருக்கட்டும். நீங்கள் இப்போ சனிக்கிழமை வச்சிங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை இந்த தண்ணீரை எடுத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வச்சிங்க அப்படிங்கும்போது திங்கட்கிழமை வந்து எடுத்துக்கலாம். தண்ணீரை திறந்த மாதிரி தான் வச்சுருக்கணும். அதே சமயத்தில் கீழே சிந்தாத மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் வீடு முழுவதும் வந்து தெளிச்சு விடுங்க. எல்லா ரூம்லேயும் வந்து தெளிச்சு விடுங்க. எல்லா ரூம் கார்னர்லேயும் வந்து தெளிச்சு விடுங்க. பீரோவில் பணம் வைக்கக்கூடிய, நகை வைக்கக்கூடிய இடத்துலையும் வந்துட்டு இதை நீங்கள் தெளிச்சு விடுங்க.
பாத்ரூமை கூட மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா ரூம்லையும் வந்துட்டு தெளிச்சு விடுங்க. இதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கிற தரித்திர நிலை அப்படிங்கிறது நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உருவாகும். மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அதை வந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு வந்துட்டு ஊற்றிடலாம். இப்போ இதில் காசு போட்டு வச்சோம் இல்லையா, அந்த காசை மட்டும் நீங்கள் பத்திரமா எடுத்து செலவே பண்ணாத இடத்துல வந்து நீங்கள் வச்சுருங்க. உங்களுடைய பீரோவில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுடுங்க. பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இதுக்குள்ளே போட்ட இந்த காசானது உங்களுக்கு 1 கோடியாவோ 5 கோடியாவோ கூட மாறும். அதனால் பத்திரமா வந்துட்டு இதை நீங்கள் செலவு செய்யாமல் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன என்ன கோரிக்கைகள் முன் வச்சிங்களோ அது எல்லாமே அடுத்த பௌர்ணமிக்குள்ளே கட்டாயம் ஒன்று ஒன்றா நிறைவேறதா உங்கள் கண் கூட வந்துட்டு நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான எஃபெக்டிவான இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது போல் சேர்க்கை மறுபடியும் நமக்கு வரது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் யாருமே கிடைச்சி இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.